ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ தயவு செஞ்சு எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இப்போ எனக்கு மனசில் ரொம்ப பயம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மனக்குழப்பமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 1st wife வந்து எனக்கு கால் பண்ணி பேசினாங்க. என்னோடய அக்கா. புதுசாக வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு தெரியல. வீடியோ வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டு நிறைய கொஷின்ஸ் கேட்குறீங்க. அதுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல இப்போ டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்குது. நின்று உட்காந்து எதுக்குமே ரிப்ளை பண்ண டைம் இல்லை. ஸோ அவங்க எல்லாருக்கும் சாரி. என்னை மதித்து தான் வீடியோ பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க எல்லாமே. ஸோ அதை நான் மதிக்கிறேன். ஆனால் என்னால் ரிப்ளை கொடுக்க முடியல. அவங்க ஃபோன் பண்ணி பேசுனதுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பதட்டமாக இருக்குது. இன்னொன்று, நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்றதே வந்து அவங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஸோ அதை ஒருவேளை என்னைய வந்து கண்டுபிடிச்சி கூப்பிட்டு போகணுன்னு நினைக்கிறாங்களா, இல்லை உண்மையாலுமே வந்து என்னோடய எக்ஸ் ஹஸ்பண்ட், அதாவது அக்கா வீட்டுக்கார், ஓகேங்களா, அவர் வந்து உண்மையாலுமே காணாமல் போயிட்டாரா, எனக்கு ஒன்றுமே புரியலை. இவங்க இருக்கிற இடமும் எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு தெரியவும் வேண்டாம். நம்ம வந்து ஒரு லைஃப் வாழ்ந்துட்டோம், அதில் பல கஷ்டம் இருக்குன்னு வெளியே வந்துட்டுனா திரும்பி அதை பற்றி நினைக்கக்கூடாது. என்னை நினைக்க வைக்கிறாங்க. என்னோடய நம்பர் ஆனில் தான் இருக்குது. பட் அவங்க ரெண்டு பேர் நம்பருமே நான் டெலீட் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு, சரிங்களா. அது ஆனில் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ அவர் அக்கா நம்பரும் சரி, 1st wife, அவங்க வீட்டுக்காரங்க, அவங்க குழந்தைங்க நம்பரு, அவங்க சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே நான் டெலீட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு யார் கூடயும் நான் கான்டாக்ட் வச்சுக்கல, என் அப்பா கூடயும் நான் வச்சுக்கல, சரிங்களா. ஏன்னா எங்கள் அப்பா அம்மா என்னை ரொம்ப காரி துப்புவாங்க. ஏதோ ஒரு கடங்காரங்க ஃபோன் பண்ணியோ சம்திங் கேட்டிருக்காங்க போல் எங்கள் அப்பா அம்மாவை. அதுக்கு வந்து எனக்கு அன்றைக்கி கால் பண்ணாங்க. அன்னியோட எங்கள் அப்பா அம்மா நம்பரையும் நான் பிளாக் பண்ணிட்டேன். அம்மாட்ட மட்டும் பேசுவேன் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோனில், அவ்வளோதான். என்னால் நேரில் போய் பார்க்க முடியாது, ஃபோனில் பேசுவேன். ஏன்னா பெத்த தாய் கடைசி வரைக்கும் வேணும் ஒரு பொண்ணுங்களுக்கு, அப்பாவும் வேணும் தான். ஆனால் அவர் அன்றைக்கி அந்த கடங்காரங்க ஃபோன் பண்ண அன்றைக்கி எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, கடங்காரங்களாம் என்னம்மா என்கிட்ட கேட்டால் உங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தானுங்க, என்ன எதுக்கு கேட்குறானுங்க, என்ன எதுக்கு தேடி வரானுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கேட்டார். அது வந்து கரெக்டு தான். அவரை கேட்டால் கொடுக்குறாங்க, கொடுக்குறவங்க எதுக்குங்க பெற்றவங்களாண்ட போய் கேட்குறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. அது எந்த விதத்தில் லாஜிக்குன்னு தெரியல. அதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்டே பதிலுக்கு கொடுக்கலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். நீ விட்டுருப்பா, கேட்டால் எனக்கு தெரியாது, அவ்வளோதான், அதுதான் உண்மை. என்னை கேட்டாங்க நீங்கள் கொடுத்தீங்க, அதுதான் உண்மையே, சரிங்களா. அது நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. இப்போ என்ன பிரச்சனைனா, அக்கா கால் பண்ணி வீட்டுக்காரு காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பிள்ளைங்களுக்கு அவங்க வேணும், அவங்க வாழணும்னு நினைக்கிறாங்க, நான் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால் எனக்கு தைரியமாக ஏற்றுக்க முடியுது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து நான் அனுபவித்த கொடுமை மட்டும்தான் எனக்கு கண்ணுக்கு வருது. சின்ன சின்ன சந்தோஷம் இருந்திருக்கும். நான் பண்ண தப்பால் இன்றைக்கி என் பிள்ளைங்களுக்கு அப்பா இல்லை, அதுதான் உண்மை, சரிங்களா. தாலி ஏன் போட்டுக்கிற போட்டுக்கிற கேட்குறீங்க, அதுக்கும் பதில் சொல்லி எனக்கு வாய் வலிக்குது. என் பிள்ளைங்களுக்கு அப்பா இல்லை, தனி பொண்ணாக ஒரு குழந்தைங்களை வளர்க்குறது எவ்வளோ அதை விட மனவேதனைன்னு எனக்கு தெரியும். ஆனால் அக்கா ஃபோன் பண்ணி அழுகும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவர் போகிறாரு, ஓகே, விட்டுட்டு போயிட்டாரு, அதுதான் உண்மை.
என்னை விட்டு போனது கூட நான் மனசு தேத்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ கையில் படிப்பு இருக்கு பொழைச்சிக்குவேன். அவளுக்கு வந்து படிப்பு கூட இல்லை, அவளை எதுக்கு விட்டு போகணும்? எனக்கு அதுதான் ஒன்றுமே புரியலையே. எங்கள் அக்கா இப்போ போலீஸ் வச்சு நான் தேட போகிறேன் அப்படின்ச்சு. தேடிக்கோமா, சத்தியமாக என்னாண்ட இல்லை. நான் இருக்கிற இடத்த கூட சொல்கிறேன், வந்து பார்த்துட்டு போ. ப்ராமிஸாக என்னாண்ட கிடையாது. நான் காலைலேருந்து நைட்டு வரைக்கும் கூட வீடியோ கால் பண்ணுறேன், பார்த்துக்கோ அப்படின்ட்டு. நான் டெய்லி ரவுட்டின் எல்லாமே போட்டு தானே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பீரோ முதல் கொண்டு வீட்டையே சுற்றி காமிச்சிட்டேன். ஒரு துணிமணி கூட என்னாண்ட கிடையாது. நான் வேணாம் தானே எல்லாத்தையும் அங்கேயே வாரி கடாசிட்டு நான் வந்துட்டேன். எனக்கு சத்தியமாக உங்களோட வாழ பிடிக்கல, நான் வந்துட்டேன். நம்மளாம் நம்பாட்டிப்போ. நான் இது இப்போ சோசியல் மீடியாவில் போட்டாலும் திரும்பி பார்ப்பா, இந்த வீடியோ பார்ப்பா. ஒருவேளை இந்த வீடியோவை அவர் பார்த்துருந்தாருன்னா ஓகேவா, தயவு செஞ்சு எங்கள் அக்கா வந்து போயிடுங்க, ஓகேவா? எங்கள் அக்கா வந்து நீ தான் உலகம்னு நினச்சின்னு இருக்கா, தயவு செஞ்சு போயிடுங்க. அவளை மட்டும் ஏமாற்றாத, என்னை ஏமாத்தின எனக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பொண்ணுங்கிட்ட பேசின்னு இருந்ததா எனக்கு கொஞ்சம் சந்தேகம் கூட இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நான் விட்டுட்டேன். என் அக்கா விட்டு என்னாண்ட வந்தேன், என்னை விட்டு இன்னொரு பொண்ணாண்ட போக எவ்வளோ நேரம் ஆகும்? அதனால் எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. வயசுக்கு வந்து பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க இருக்குது, ஓகேவா? அந்த குழந்தைங்கள காப்பாற்றணும். என் குழந்தைங்கள காப்பாற்றுறதுக்கு எனக்கு தெம்பு இருக்குது, நான் நம்புகிறேன் என்ன, அவ்வளோதான். என் உடம்புல இருக்கிற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பேன். இதோ காலையிலேருந்து இப்போ வேலைக்கு போனேன், பாப்பா ஸ்கூல் இட்டு போய் விட்டேன். ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எனக்கு ஒரு என் பாருங்கள் ஸ்கூல் டீச்சரு என் ஹாஸ்டல்லே தங்கியிருக்காங்க. அதெல்லாம் நான் எனக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே ஒரு வேளை டீச்சர் அப்படி கிடைக்கலன்னா இப்போ நான் வேலைக்கு போயிட்டு இப்போ வர முடியாது. வந்ததுக்கப்புறம் நான் ரீல்ஸ் எடுக்கிறேன். அந்த ரீல்ஸையும் 10 பேர் கிண்டல் தான் பண்ணுறாங்க. போகிற வரைக்கும் போட்டோம். ஒரு 5000 கிடைக்காதா யூடியூப்பில், 8000 கிடைக்காதா? ஒரு வாட்டி லக்கு வந்து போன மாதம்லாம் 40,000 எடுக்கலையா? அந்த மாதிரி என்றைக்கோ ஒரு நாள் வரட்டும், அது என் பிள்ளைங்களுக்கு நான் சேர்த்து வச்சுக்கிறேன், அவ்வளோதான். சம்பாதிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும். நிறைய பேர் நான் இன்னும் வேலைக்கு போகிறது தெரியாமல் வேலைக்கு போப்போன்னு கமெண்ட் கொடுக்குறீங்க. வேலைக்கு போயிட்டு வந்து மீதி நேரத்தில் தாங்க நான் யூடியூப் நடத்துகிறேன், சரிங்களா? ஏதோ என்னை பற்றி ஃபுல்லாக நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், அதோட எண்டு வரைக்கும் சொல்லிட்டு தான் போகிறேனே, இதனால் என்ன தப்பு இருக்குது? உங்களை வந்து என் குடும்பத்தில் ஒரு ஆளாக நினச்சிக்கிறேன், எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுவீங்கல்ல, அக்கா அவங்கள வந்து உங்களை தேடறதுக்காக இதை பண்ணுறாங்களா என்ன தெரியல என்ன ஏதுன்னு என்னை வந்து ஒரு முன்கூட்டியே எனக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக மெசேஜ் கொடுப்பீங்கல்ல, அதுக்காக மட்டும்தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன், சரிங்களா? எனக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கிது. சோஷியல் மீடியானா பாதுகாப்பு இல்லை எல்லாரும் சொல்கிறாங்க, என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு பாதுகாப்பு கிடைக்குது. நிறையா அம்மாக்கள் மெசேஜ் பண்ணுறீங்க, அக்காக்கள் மெசேஜ் பண்ணுறீங்க, பேடு கமெண்ட்ஸ் வருது. அதை நான் வந்து சில நேரம் கோவப்பட்டு வீடியோ போடுவேன், சில நேரம் கோவப்படாமல் அதுக்கு பொறுமையாக ரிப்ளை கொடுப்பேன். ஸோ அக்கா அது மட்டும் பேசலை ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னென்ன பேசினா தெரியுமா, நிறைய நாள் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் மனசு ரொம்ப நொந்து போச்சு. அவள் இருக்கிற இடத்த கேட்டேன், சொல்லலை, அதோட கட் பண்ணிட்டா. திரும்ப நான் கூப்பிட்ற நம்பர் ரீச் ஆக மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படி பண்ணுறான்னு எனக்கும் புரியல. திரும்ப நான் கூப்பிட்ற number switch off not reachable அப்படியே வருது. பிளேஸும் எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ணுறா, அவர் இல்லை, அவர் உயிரோடு இருக்காரா இல்லையானே தெரியல அப்படிலாம் பேசுகிறாளா.
எனக்கு வேணான்னு சொன்னால் கூட அவங்க தூரமாக நல்லா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நான் சந்தோஷப்படுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் உண்மையாக லவ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? நான் வந்து அவர் வந்து என்னவோ தெரியல, அக்கா வீட்டுக்காரர் தெரிஞ்சும் நான் உண்மையாக தான் லவ் பண்ணேன். நிறைய பேர் நம்ம சேனலோட ப்ரொஃபைல் வந்து மாற்ற சொல்கிறீங்க, டிபி மாற்றுங்கக்கா மாற்றுங்கக்கான்னு. கொஞ்சம் டைம் வேணும் ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு மாற்றிட்டா என் சேனல் தானே அப்படின்னு எல்லாருக்கும் தெரியாமல் போயிடும். வியூஸ் டோட்டலாக ட்ராப் ஆகிடும். ட்ராப் ஆயிடுச்சுன்னா இப்போ நான் இருக்க சுச்சுவேஷனில் என்னால் ஃபேமிலியை தனியாக வந்து சமாளிக்க முடியாது. மந்த்லி சேலரின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதம்லாம் வெறும் $10 ஆட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 20 நாளுக்குள்ளே $90, அது ரொம்ப வந்து இம்பாசிபிள். ஸோ இந்த மாதம் சேலரி வராது, அதுக்கு அடுத்த மாதம் தான் வரும். ஸோ அப்போ ஏதோ ஒரு மாதம் வர பணத்தை எடுத்து நான் ரொட்டேஷன் பண்ணணும். ஸோ சாதாரண கிடையாது. குழந்தைய பார்த்துக்கிட்டு ரூம் எடுத்து தங்கி சாப்பாடு செலவு, இன்னொரு பிள்ளைக்கு நான் போய் கொடுத்துட்டு வரணும், இதெல்லாம் இருக்குல்ல. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பொண்ணு தனியாக இருக்குது, அதுக்கு வந்து ஆதரவாக இருக்கணும்னு நினைங்க. லைக் பண்ண போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் அவ்வளோதான். இதால் வாழ்கிற காலத்தில் என்ன வரப்போகுது யோசிச்சு போகிறீங்க. ஒரே ஒரு லைக் தட்டி விட போகிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க, கமெண்ட் முடிஞ்சால் திட்டி கூட போடுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். அது மூலியமாகவும் கண்டிப்பாக அமௌண்ட் வரதான் செய்யும். இது எனக்கு உண்மையாலுமே ஃபினான்ஷியல் சப்போர்ட்டுக்காக தான் நான் youtube வச்சுருக்கேன். நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன், எல்லோரும் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோதான். என்னால் முடிஞ்ச டேலண்டான வீடியோஸும் நான் போடுவேன். இதுக்கிடையில் என் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்றதையும் நான் சொல்லிட்டு வருவேன். அக்கா ரொம்ப பயப்படுறாங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கூட நான் சொல்கிறேன்க்கா, உண்மையாக நான் தனியாக வாழ்ந்துட்டுருக்கேன். அது எனக்கு எப்படி நிரூபிக்கிறதுன்னு தெரியல. கொஞ்ச நாள் பொறுத்து கண்டிப்பாக தாலியெல்லாம் நான் வந்து விற்றுருவேன். என்னால் வந்து சமாளிக்க முடியலன்னும் போது கண்டிப்பாக நான் அதில் இருக்கக்கூடிய தங்க நகையெல்லாம் விற்றுட்டு வெறும் கழுத்தோடு தான் இருப்பேன். அப்போ நீங்கள் நம்பிக்குவீங்க. அது இருக்கத்தால் தான் உங்களுக்கு நம்பிக்கை வரலையா என்னன்னு தெரியல. இது ஒரு பாதுகாப்பாக போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பனாக சொல்லணும்னா பஸ்ஸில் போகிற வர கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரி தெரியக்கூடாதுல்ல. வயசாயிடுச்சு தான் தோற்றம் வந்து வயசான மாதிரி தான் இருக்கும். அது கழுத்தில் இருந்தால் அது ஒரு பாதுகாப்பு இருக்கும். எவனும் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டான், போக மாட்டான் வேலைக்கு போகிற வர இடத்துல. இதுக்காக தான் நான் போட்டுட்ருக்கேன். அக்கா இன்னும் நிறைய பேசினாங்க, நான் அதை இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமான விஷயம்லாம் பேசியிருக்காங்க. ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தியாக பேசி எடுக்க முடியாது, அதனால தான் இன்னொரு வீடியோவில் நான் வந்து பேசுகிறேன். உங்களுக்கு வந்து என்ன தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இவங்க எதுக்காக ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க என்ன ஏதுன்னு. ஏன்னா நான் குழப்பத்தில் இருக்கும்போது நான் போட்டு நிறைய யோசிச்சுட்ருக்கேன். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ்.